ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை செய்யக்கூடிய தெய்வ தேவதைகளை மிக விரைவில் வசப்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த உப்பு பிரயோகம். சரிங்களா? இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த உப்பு அப்படிங்கிறத வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்பெல்லாம் வந்து ஒரு டயத்தில் வந்து இந்த மாந்திரிக தொழிலுக்குள்ளே வர்றவங்க வந்து அவங்க வந்து எதனாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து உபாசனை எடுக்கணும்னா அவங்க வந்து அவங்களுடைய சொந்த அனுபவத்துக்காக பயன்படுத்திட்டு வந்த முறை இது. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்பவுமே கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய சூழ்நிலைக்கு ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்தோம், நாங்களும் இந்த மாதிரி பூஜை மந்திரமெல்லாம் செய்யணும் சாமி, ஆனால் எந்த ஒரு தெய்வ தேவதையுமே சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய தவ வலிமை இருக்கணும். சரிங்களா? அந்த காலத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவ வலிமை அதிகமாக இருந்தது. அதனால் தவம் பண்ணியே வந்து ஒரு இடத்துல வந்துட்டு புயல் வர வைப்பாங்க, மழை வர வைப்பாங்க, இப்படியான விஷயங்கள்லாம் செய்து காட்டுவாங்க. சரிங்களா? அப்போ அவங்க வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ மிக விரைவில் உபாசனை எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க, வசப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தவ வலிமை அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறைகளை வந்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் பார்க்கலாம். சரிங்களா? அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்டனால் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிரகண நேரங்களில் தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் வந்து கல்லுப்பு, சரிங்களா? கல்லுப்பு அப்படின்னா பாறை உப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாறை உப்பு பயன்படுத்திங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு. பாறை உப்பும் நல்ல ஒரு சுத்தமான கற்பூர வெற்றிலை, சரிங்களா? கற்பூர வெற்றிலை வந்து நீங்கள் முறையாக எடுத்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி அதற்குள்ளே வந்து இந்த பாறை உப்பை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு முறையாக வந்து கல்வத்தில் வச்சு நல்லா இடிச்சுக்கிறீங்க. சரிங்களா? கல்வம் அப்படின்னா எதனாவது வந்துட்டு உரல் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் வச்சு நல்லா இடிச்சுக்கணும். நல்லா இடித்து அந்த சாறை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். சாறை மட்டும் முறையாக எடுத்து அதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக வந்து வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பீடம் இதை அடுப்பு கூட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து அடுப்பு கூட்டி நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்துட்டு இந்த சாறு இருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சிங்கன்னா அது நல்லா எரிஞ்சு எரிஞ்சு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் நல்லா வந்து நல்லா வடிஞ்சிரும். நல்லா வெள்ளை கலரில் பூத்துருக்கும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக வந்து சுரண்டி எடுத்துக்கணும். சுரண்டி எடுத்து அதை வந்து எதனாவது வந்துட்டு கண்ணாடி பவுல்லையோ அப்படின்னா பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து மீண்டும் வந்து அதை வந்து நல்லா கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து நல்லா நைஸாக வர மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிறீங்க. நைஸாக வர மாதிரி செய்து வச்சுக்கிட்டு முறையாக இது கூட தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பசுஞ்சாண விபூதி நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை குங்குமம் வேணுனாலும் குங்குமத்தை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி எதுவும் தேவையில்லை, நேரடியாக நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனாலும் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் முறையாக செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வந்து இந்த தெய்வ தேவதைகள் வந்து நீங்கள் முறையாக வந்து உபாசனை எடுக்கிறீங்களோ இது கூட சிறிதளவு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் முறையாக இது கூடயே சிறிதளவு வாழை ரசம், சரிங்களா, வாழை ரசத்தை சிறிதளவு சேர்த்து நீங்கள் முறையாக கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் வந்து கழுவத்தில் வச்சு இடித்து நல்லா வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி செய்து நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களுடைய நெத்தியில் வந்து சிறிதளவு நீங்கள் வந்து பூசிக்கிட்டு எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வசப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு உண்டான பிரயோக முறையை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் மிக விலை மிக விரைவில் அது வந்து வசமாயிரும் அப்படின்னு சொல்லி சில நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.